தேர்தலில் போட்டியிடுகிறீர்கள் என்று. ஏற்கனவே மூன்று முறை நான் வெற்றி பெற்றிருக்கிறேன் இந்த தொகுதியில், இந்த மக்களுடைய நல்லாதரவோடு. இது நாலாவது முறை என்று சொன்னார். ஒருவர் தொடர்ந்து ஒரு தொகுதியில் மூன்று முறை வெற்றி பெற முடிகிறது என்றால் அது எந்த அளவுக்கு மக்களுக்கு வேண்டியவராக இருக்க முடியும், நல்லது செய்பவராக இருக்க முடியும் என்பதை நான் எண்ணி பார்க்கிறேன். So already our people have decided. ஏற்கனவே நீங்கள் முடிவு செய்து விட்டீர்கள், அவருக்கு தான் வாக்களிக்க வேண்டும் என்று, அவர் தான் வெற்றி பெறுவார். But I came here to reconfirm your victory. Tamil சொந்தங்கள் ஏன் இவருக்கு வாக்களிக்க வேண்டும், இதை விளக்க வேண்டியது என்னுடைய கடமை. சில நிமிடங்கள், ஏன்னா ஒரு லஞ்ச் டைம் உங்களுக்கு, அடுத்த இன்னொரு வேட்பாளருக்கு நான் போகணும். On behalf of V C K, our candidates also contesting in Marathwada region. Three, four candidates in part symbol. That is different. Anyhow, we are with India. ஒரு குரூப்பை தன்னோடு சேர்த்துக் கொண்டார்கள். சிவசேனாவை உடைத்து ஒரு குழுவை தன்னோடு சேர்த்துக் கொண்டார்கள். அதிகாரத்தில் போய் அமர்ந்து கொண்டார்கள். உண்மையிலேயே மக்கள் யாருக்கு ஆட்சி அதிகாரத்தை தந்தார்கள்? காங்கிரஸ் கூட்டணிக்கு தான் தந்தார்கள். காங்கிரஸ் வெற்றி பெறக்கூடிய அளவுக்கான மக்களின் செல்வாக்கை பெற்றிருந்தது. காங்கிரஸ் கூட்டணியை தேர்ந்தெடுத்தார். ஆனால் சிவசேனாவை இரண்டாக உடைத்து, தேசியவாத காங்கிரஸை இரண்டாக உடைத்து குறுக்கு வழியிலே ஆட்சியை கைப்பற்றிக் கொண்டார்கள். எதையும் செய்வார்கள் என்பதற்கு இது ஒரு சான்று. குறைந்தபட்ச அரசியல் நேர்மை இல்லாத ஒரு கட்சி. நாம் ஏன், அதாவது விடுதலை சிறுத்தைகள் ஏன் பிஜேபியில் இருக்கிறது? விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஏன் காங்கிரசோடு இருக்கிறது? விடுதலை சிறுத்தைகள் கட்சி காங்கிரஸ் இடம்பெறுகிற போட்டிகள் நிகழ்கின்றன என்று சொன்னால் அதற்கு அம்பேத்கருடைய சிந்தனைகள் தான் காரணம். அம்பேத்கர் அவர்களுடைய சிந்தனைகள் தான், அம்பேத்கருடைய சிந்தனைகள் தான் காரணம். இன்றைக்கு இந்தியா இப்படி ஒரு மாற்றத்தை கண்டு வருகிறது என்று சொன்னால் அதற்கு புரட்சியாளர் அம்பேத்கர் மட்டுமே காரணம். காங்கிரஸ் கட்சியையும் காந்தியையும் கடுமையாக விமர்சிக்கிற மோடி அம்பேத்கரை விமர்சிப்பதில்லை. காரணம், அம்பேத்கரை தம்முடைய தெய்வமாக ஏற்றுக்கொண்டிருக்கிற மக்கள் இந்தியா முழுவதும் முப்பது கோடி. அரசமைப்பு சட்டம் தான் நாடாளுமன்றம் இயங்குவதற்கு காரணம்.
அவர் எழுதிய அரசமைப்பு சட்டம் தான் இந்த தேர்தல்கள் எல்லாம் நடப்பதற்கு காரணம். அவர் எழுதிய அரசமைப்பு சட்டம் தான் எவ்வளவு நான் விளக்கம் தர முடியும், சான்றுகள் தர முடியும். அவங்க அம்பேத்கர் எழுதின சட்டம் என்ன சொல்கிறதோ அதுக்கு நேர் எதிராக இருக்கிறாங்க. எல்லா துறைகளையும் தனியார் மயமாக்குறாங்க. இடஒதுக்கீட்டை இல்லாம ஆக்கணுன்றதான் நோக்கம். இடஒதுக்கீடு இருக்கிறதுனால தெரு கூட்டுறவன், கக்கூஸ் கழுவுறவன், கட்டட வேலை செய்யறவன், நாலாந்தர வேலையை செய்துட்டு இருக்கிறவங்களாம் இன்னைக்கு வெள்ளை சட்டை போட்டுக்கிட்டு காலை தூக்கி விட்டுக்கிட்டு மீசையை முறுக்கிக்கிட்டு அந்த வேலையை செய்யாம அதிகாரம் வேணும்னு கேட்கிறான். அதிகாரம் வேணும்னு கேட்கிறான். இந்த மாற்றம், இந்த social change because of Doctor Ambedkar. Because of Doctor Ambedkar. We are fighting for social justice because of Doctor Ambedkar. We are getting empowerment because of Doctor Ambedkar. ஆனால் அவர்கள் இந்த சட்டத்தை டைலூட் செய்யணும், நீர்த்து போக செய்யணுங்கிறதுக்கான எல்லா வேலைகளையும் செய்யறாங்க. அவங்களுக்கு சாதி இருக்கணும், அம்பேத்கருக்கு சாதி இருக்கக்கூடாது. அவர்கள் சம அம்பேத்கர் அவர்களின் சமத்துவம் கூடாது. ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் ஆண் வேற பெண் வேற, அவங்க ஈக்குவாலிட்டி கொடுக்கக்கூடாது. காஸ்ட் அப்படியே இருக்கணும், உயர்ந்த சாதி தாழ்ந்த சாதி, அந்த ஈக்குவாலிட்டி இருக்கக்கூடாது. இது அவங்க கொள்கை. அம்பேத்கர் எல்லாருக்கும் சமத்துவம் வேணும், ஆண் பெண் பேதம் இருக்கக்கூடாது. Gender equality must. Caste discrimination இருக்கக்கூடாது. இது அம்பேத்கர் கொள்கை. எல்லாரும் ஈக்குவல், எல்லாரும் மனுஷன். எல்லா துறைகளிலும் நமக்கு அதிகார பகிர்வு வேணும், பவர் ஷேர். நான் எம்எல்ஏ எம்பியா இருந்தா போதாது, கேபினெட்ல இருக்கணும், மினிஸ்டரா இருக்கணும், சீஃப் மினிஸ்டரா வரணும், பிரைம் மினிஸ்டரா வரணும். அப்பதான் இவங்க வந்து எம்பவர் ஆக முடியும். இதெல்லாம் தான் புரட்சியாளர் அம்பேத்கருடைய கனவுகள். அந்த கனவுகளை சிதைக்கக்கூடிய ஒரு சனாதன கட்சி. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால இந்தியா எப்படி இருந்துச்சோ அப்படி இருக்கணும்னு விரும்புற ஒரு கட்சி தான் ஆர் எஸ் எஸ், விரும்புற ஒரு கட்சி தான் பிஜேபி. ஆகவேதான் ஆர் எஸ் எஸ் ஆல் இயக்கப்படுகிற கட்சி பிஜேபி என்பதால் பிஜேபி ஆட்சிக்கு வரக்கூடாது. அதுக்காக தான் விடுதலை சிறுத்தைகள் இந்தியா பிளாக்ல இருக்குது, one of the party India bloc. அதனால்தான் one of the party D M K alliance. நாம ஏன் அவங்களோட இருக்கிறோம்? படாத பாடு படுறாங்க தமிழ்நாட்டில் திமுக கூட்டணி உடைக்கிறது. திருமாவளவர் வெளியேறிடுவார்கள், திருமாவளவர் எடப்பாடியோட போய் சேர்ந்துடுவார்கள், திருமாவளவர் விஜய் கட்சியோட போய் கூட்டணி வைப்பார்கள். நெவர், அதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா நாம வந்து ஐடியாலஜிக்கலா ஒரு அலையன்ஸ் உருவாக்கி இருக்கிறோம். நானும் சேர்ந்து உருவாக்குற கூட்டணி தான் டிஎம்கே கூட்டணி, நானும் சேர்ந்து உருவாக்குற கூட்டணி தான் இந்தியா கூட்டணி.
இப்ப நான் எப்படி அதை பிரேக் பண்ணுவேன்? பண்ண முடியாது, பண்ணக்கூடாது. இந்த மாதிரி செய்தி சோசியல் மீடியா வந்து அதை நம்பாதீங்க. ஒரு அம்பேத்கரை எப்படி இருக்க முடியும்னா ஆர் எஸ் எஸ் பிஜேபிக்கும் நேர் எதிராகத்தான் இருக்க முடியும். ஆர் எஸ் எஸ் பிஜேபி நம்மளால வீழ்த்த முடியுமா? We are very small party in India. We are very small party, smallest party in India. நம்மளால முடியாது. But Congress can defeat B J P. காங்கிரஸால் அது முடியும். அது ஒரு தேசிய கட்சி. அதனால் we are Congress to defeat B J P. Bharatiya ஜனதாவை வீழ்த்துவதற்காக நாம் காங்கிரஸோடு இருக்கிறோம். So that I came here to do the campaign for our Aslam Sheikh. Our candidate. இவர் ஜெயிக்கணும். இவர் ஜெயிச்சா மினிஸ்டர் ஆவார். He will become minister. Because this is fourth term for him. If Congress win, if Congress capture the power in Maharashtra, Aslam Sheikh will become minister. உங்க தொகுதிக்கு ஒரு மந்திரி கிடைப்பார். அவர் நிச்சயமா தமிழ் மக்களுக்கு பாதுகாப்பாக இருப்பார். He கூட காண முடியாது பிரதமராக. அதெல்லாம் நடக்கல. அந்த அந்த விஷன் நமக்கு இருக்கு. யாருக்கு? விசிகே இருக்கு, விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்கிறது. அதனாலதான் wherever I go, I extend my support to the minorities, Muslims and Christians. இதுதான் அம்பேத்கர் அரசியல், இதுதான் அம்பேத்கர் ஐடியாலஜி. அவங்க தான் மார்ஜினலைஸ்ட் செக்ஷன்ஸ். யாரு? Schedule caste, schedule tribes, minorities and O B C. இவங்க தான் பகுஜன் சொன்னார் கான்ஷிராம். பகுஜன் யூனிட்டி, பகுஜன் யூனிட்டி. இவங்க கையில பவர் வரணும்னு விரும்பினார் புரட்சியாளர் அம்பேத்கரும் அவர் வழிவந்த கான்ஷிராமும். அந்த அரசியலை உள்வாங்கிக் கொண்ட இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அதனால்தான் திருமாவளவன் மும்பைக்கு வந்தார், வந்திருக்கிறார். அதனால்தான் திருமாவளவன் அஸ்லாம் அஸ்லாம் ஷேக்குக்கு ஆதரவு தெரிவிக்கிறார், வாக்கு சேகரிக்கிறார். என்னை நீங்கள் பாராட்டுகிற ஒரு விழாவாக இந்த விழாவை நீங்கள் ஒருங்கிணைத்திருக்கிறீர்கள் என்றாலும் இதை பாராட்டுகிற அதே வேளையில் உங்களிடத்தில் நான் விடுக்கிற வேண்டுகோள், ஒரு ஓட்டு கூட வீணாக கூடாது, விரயமாக கூடாது. அஸ்லம் ஷேக் வெற்றி பெற்றதற்கு